Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காருண்யாவோட ரிசல்ட்டு தான் இருக்குது. காருண்யாவில் இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, என்னம்மா நம்பர் அடிக்க போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுலேயும் ஒரு சில நம்பர்கள் நம்ம கன்ஃபார்ம் நம்பராக இருக்குது. அது போக நம்ம plus pending number, old result, அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பரு, அதே மாதிரி இன்றைக்கி என்னென்ன நம்பருக்கு மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, ஓல்டு ரிசல்ட் என்னென்ன இருக்குது, போன வாரத்தில் என்ன நம்பர் அடித்தாங்க, இன்றைக்கி என்ன அடித்தாங்க, நாளைக்கு என்ன அடிக்க போகிறாங்க, இது எல்லாமே டோட்டலாக பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். இதில் ஒரு சில நம்பர்கள் நான் கன்ஃபார்ம் நம்பராகவே கொடுக்குறேன். அது மாதிரி நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணுங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், வராமல் போகாது. மிஸ் பண்ணாமல் வச்சிங்கன்னா மட்டும் போதும், அந்தளவுக்கு தெளிவாகவே கொடுக்குறேன். அதே மாதிரி நேற்று நம்ம கொடுத்த நம்பரில் ஒன்பது நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டில் வரும்னு எதிர்பார்த்தோம், அதே மாதிரி வந்துருந்துச்சு. அதே மாதிரி நம்ம இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தோம். கண்டிப்பாக மார்க் பண்ணியே காமிச்ச ஏழாம் நம்பர் வரும், கண்டிப்பாக வரும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு கொடுத்தோம். அதே மாதிரி தான் ஆனாங்க. அதே மாதிரி சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்கள் என்னென்ன நம்பர்னு பார்த்துருவோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள், சரிங்களா? இதில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னு பார்ப்போம். ஐநூற்றி முப்பத்தி ஆறு, அதே மாதிரி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுங்கிறது உங்களுக்கு இன்றைக்கி ரிசல்ட்டு. அதே மாதிரி அறுநூற்றி அறுபத்தி நா சாரி அறுநூற்றி அறுபத்தி ஏழுங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பர். அது போக ஓல்டு ரிசல்ட்டு பொறுத்த வரைக்கும் எட்நூற்றி எழுபத்தி ஆறு. இது வந்து நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. இதை நம்ம கால்குலேட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக வரும். மிஸ் பண்ணாமல் வச்சிங்கன்னா மட்டும் போதும், நல்ல வின்னிங் கண்டிப்பாக இதில் இருக்குது. உங்களுக்கு எப்படி கணக்கு வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக அந்த ட்ராவில் இருக்கணும். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு நீங்கள் ப்ளே பண்ணால் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னென்ன மாதிரி நம்பர்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அதே போக நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்புகள் இருக்குது, அதையும் பார்த்தலாம். அதில் ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பற்றி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், அதையும் பார்த்துக்கலாம், சரிங்களா? அதே மாதிரி போன வாரம் நமக்கு இந்த போ போன மாதம் இல்லையா, நமக்கு எட் ஏழாவது மாதம் ஃபஸ்ட்டில் ஆடினாங்க இல்லையா, நூற்றி எண்பத்தி மூணு, சரிங்களா? அதே மாதிரி ஏழ்நூற்றி முப்பது, நூற்றி முப்பத்தி அஞ்சு, ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு, ஐநூற்றி எம் இருபத்தி எட்டு, அதே மாதிரி எட்நூற்றி எழுபத்தி ஆறு. போன வாரம் வரைக்கும் ஆடப்பட்ட நம்பரை நமக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு ஓல்டு ரிசல்ட்டுனா நமக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை மாதத்தினுடைய ரிசல்ட்டு நம்ம கையில் இருக்குது. அதை வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம், சரிங்களா? இதுலேருந்து ஏதாவது மேட்ச் ஆகுதுங்களா அப்படின்னு கேட்டால் மேட்ச் ஆகுது பாருங்கள். ஃபஸ்ட்டு அஞ்சாம் நம்பர் எடுத்து அஞ்சாம் நம்பர் கீழே வந்துச்சா, மறுபடியும் அஞ்சாம் நம்பர் கீழே வந்துச்சா, மறுபடியும் ரொம்ப ஸ்ட்ராங். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் கீழே வந்துச்சா, அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, அந்த எட்டாம் நம்பர் எடுத்து மறுபடியும் கீழே வச்சாங்களா, இப்போ மறுபடியும் வந்தால் ஆறாம் நம்பர் ஏழாம் நம்பர் ரெண்டு நம்பருமே திரும்ப வரணும். உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால ஆறாம் நம்பர் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறதையும் பாருங்கள். பேசிக்காக ஆறாம் நம்பர் வரணும் அப்படின்னு காமிக்கிது, உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படின்னு பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி இந்த பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மே மோ மோஸ்ட் ஆஃப் the time நமக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. பெண்டிங் நம்பர் என்னென்ன நம்பர் இருக்குது, அந்த பெண்டிங் நம்பரில் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்சாக இருக்குது, அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது, ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய நம்பர்கள் என்ன நம்பர்கள் அப்படிங்கிறத பார்ப்போம் கொஞ்சம் கடைசி வரைக்கும், சரிங்களா? அதே மாதிரி A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் இருபத்தி நாலு நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து உங்களுக்கு பதிமூணு நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணு நாளாக இருக்குது. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் பன்னெண்டு, சி போர்டில் பதிமூணு, சரிங்களா? அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் பதினா பதினாலு, சி போர்டில் ஜீரோ, சி போர்டில் பி பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் நாலு. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஒன்றாம் நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் நமக்கு ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் இருக்குது. பதினொன்று, அதே மாதிரி பதிமூணுங்க ரெண்டு போர்டு. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பரு நமக்கு எத்தனை நாளாக இருக்குது? பதினாலு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி தான் நமக்கு நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து நாலு மூணு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஞ்சு. இது கூட பெண்டிங் இல்லை. அடுத்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டில் ஒன்பது நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து மூணு நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து ஜீரோ. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் பதினேழு, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்று. சரிங்களா? அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் இரு ரெண்டு, சி போர்டில் ரெண்டு, சி பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் இருபத்தி ரெண்டு நாளாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ஒன்பதாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா எட்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் எட்டாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ஏ போர்டில் பத்தொம்பது நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து முப்பத்தி ஒரு நாளாக இருக்குது, சி போர்டில் ஏழு நாளாக இருக்குது. இன்றைக்கி நம்ம என்ன எதிர்பார்க்கலாம்னா மூணு எட்டுங்கிற ரெண்டு நம்பருமே இந்த ஆட்டத்தில் வரக்கு வாய்ப்பு இருக்குது. பெஸ்ட்டாக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு வந்து எட்டாம் நம்பர் தான் ஆல் போர்டில் வருது அப்படின்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஆல் போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பருக்கான சோர்ஸ் எட்டாம் நம்பருக்கு வரக்கான வாய்ப்புகளும் அதிகபட்சமாக இருக்கிற மாதிரியும் காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா பெண்டிங் நம்பர் மூணாம் நம்பரும் நம்ம மிஸ் பண்ண முடியாது. இப்போ முப்பத்தி ஒரு நாள் பதினோ பதினாலு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அது போக ஏ போர்டில் பத்தொம்பது நாளாகவும் பி போர்டில் வந்து முப்பத்தி ஒரு நாளாகவும் பெண்டிங்கில் இருக்குது எட்டாம் நம்பர். அப்போ எட்டாம் நம்பருக்கான சான்ஸ் இருக்கணும். ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து நமக்கு என்ன அடித்தாங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு தான் அடித்தாங்க. இந்த தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு அடித்தாங்க அப்படின்னா நமக்கு என்ன வரும்? அஞ்சாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் சாலிடாக செட் ஆகக்கூடிய நம்பராக இருக்கும். ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகும். எட்டாம் நம்பருக்கும் செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அஞ்சாம் நம்பர் அதிகமாக செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இந்த ரெண்டு நம்பரையுமே நம்ம இன்றைக்கி ஹைலைட் பண்ணி கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதாங்க அதையும் பாருங்கள். அதே மாதிரி இந்த ஒன்பது நம்பர் எடுத்த வரைக்கும் ஒன்பது நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டு, சி போர்டில் வந்து உங்களுக்கு ஒன்பது நாளாக இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி வந்துருச்சு. சரிங்களா? இன்றைக்கி வந்திருக்கும். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வேண்டிய நம்பர் தான். இருங்க ஒரே நிமிஷம். ஆமாம், ஒன்பதாம் நம்பர் ஏற்கனவே வந்திருக்கு பார்த்திங்கன்னா நமக்கு போன டைம் வந்துருச்சு. அதனால் நம்ம ஒன்பதாம் நம்பர் கம்மி தான். சரிங்களா? ஒன்பதாம் நம்பர் இல்லை, அடிச்சிடலாம். சரிங்களா? ஒன்பதாம் நம்பர் வந்துருச்சு. அப்போ வந்து நமக்கு ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் உங்களுக்கு ஜீரோ, சி போர்டில் வந்து நமக்கு இருபத்தி ரெண்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட்டுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இல்லை ஒன்பதாம் நம்பர் மட்டும் நம்ம தப்பாக சொல்லிட்டு பதினோரு நாளாக இருக்குதுன்னா நான் வரல, வந்துருச்சு. நமக்கு இதே மூ ரெண்டு நாளைக்கு முன்னாடி பதினாலாம் தேதி அடிக்கக்கூடாது, நமக்கு ஒன்பதாம் நம்பர் தான் ஆனாங்க. அதே மாதிரி இன்றைக்கி வந்து பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது ஆறாம் நம்பர் என்னோட கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒன்றாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது, ஆனால் எனக்கு ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி எட்டாம் நம்பர் மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பெண்டிங் நம்பர் நேற்று எப்படி நம்ம ஏழாம் நம்பர் மார்க் பண்ணோமோ அதே மாதிரி இன்றைக்கி எட்டாம் நம்பர் மார்க் பண்ணியிருக்கிறோம், வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலு நம்பருக்கு ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பர் இருக்குது, ஜீரோக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். இருந்த எடுத்து ப்ளே பண்ண பிறகு நான் மொத்தத்தில் கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறு மூணு நாலு அஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். இதுதான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கில் வருது. இதில் எட்டாம் நம்பர் மிஸ் பண்ணாமல் யாராவது வைக்கிறதா இருந்தாலும் நீங்கள் வைங்க. அது போக இன்னும் ஒரு சில நம்பர் இருக்குது, அதையும் தந்துடலாம். நம்ம பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எட்நூற்றி அறுபத்தி நாலு முந்நூற்றி பத் பதினேழு நானூற்றி எண்பத்தி ஆறு, அதே மாதிரி நானூற்றி பதினேழு அறுநூற்றி எண்பத்தி ஏழு, ஐநூற்றி முப்பத்தி ஆறு, தொள்ளாயிரத்தி எட்டு, நானூ ஐநூற்றி நாற்பத்தி மூணு, முந்நூற்றி நாற்பத்தி ஆறு, எட்நூற்றி பத்தொம்போது, எட்நூற்றி தொண்ணூற்றி தொண்ணூறு, அதே மாதிரி நூற்றி எண்பத்தி நாலு. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த ஏபிபிசி ஏசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் வந்து அறுபத்தி எட்டு, எண்பத்தி நாலு, முப்பத்தி ஒன்று, பத்தொம்போது, நாற்பத்தி எட்டு, எண்பத்தி ஆறு, எழுபத்தி ஒன்று, பதிமூணு, அறுபத்தி எட்டு, எண்பத்தி ஏழு, தொண்ணூறு, ஜீரோ எட்டு, ஐம்பத்தி நாலு, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி ஆறு, அறுபத்தி மூணு, பதினேழு, பத்தொம்போது, எண்பத்தி ஒன்பது, ஜீரோ ஒன்று, இந்த மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. சாரி, தொண்ணூற்றி ஒ தொண்ணூறு. சரிங்களா? தொண்ணூறு இந்த மாதிரி தான் வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இதில் எதுவும் உங்கள் கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி நம்ம இன்றைக்கி கொடுத்த நம்பர் நேற்று கொடுத்த நம்பர் மாற்றி கொடுத்தோம்னா இல்லை, ஆறு மூணு, அதே மாதிரி எட்டு ஒன்று, சி போர்டு நாலு ஏழு, இதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். இதில் மறுபடியும் என்னென்னா சி போர்டை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பருக்கான சான்சஸ் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு, அதில் மாற்றமே இல்லை. அதே மாதிரி மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குது. அறுநூற்றி முப்பத்தி நாலு அப்படின்னு அடிக்கலாமா அப்படின்னு அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் காமிக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். நமக்கு எப்போ தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் அறுநூற்றி முப்பத்தி நாலுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்னு தோணுது. இல்லை அப்படின்னா நீங்கள் அப்படியே ஆல் போர்டு வைக்கிறதா இருந்தாலும் கூட நீங்கள் ஆல் போர்டில் அப்படியே நீங்கள் வச்சு விட்டுறலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இது கூட மிஸ் ஆகி போனால் கூட உங்களுக்கு இந்த ஆறு மூணு நாலுங்கிற ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அஞ்சாம் நம்பர் சேர்த்துக்குங்க. இதில் அதே மாதிரி இன்னொரு நம்பர் என்னென்னா எட்டாம் நம்பர் எதுவும் மிஸ் பண்ணிடாதீங்க. மூணாம் நம்பர் நமக்கு காமிக்குது, எட்டாம் நம்பரும் இந்த இடத்துல நமக்கு பங்கேற்கணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. இருக்குதான்றதையும் பாருங்கன்னா எட்டாம் நம்பர் பெண்டிங் நம்பர் இல்லாமல் இவங்க எதுவும் ஆட முடியாது, ஆட மாட்டாங்கன்னு நம்புகிறேன். இது கூட ஏதாவது ஒரு மேஜிக் நம்பர் வச்சு ஆடிடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு இதுக்குள்ளே தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நான் திரும்ப திரும்ப ஏன் பதிவு பண்ணுறேன்னா, நான் இந்த மாதிரி சொல்லி ரவுண்டு போட்டு காமிக்கிற நம்பர் கட்டாயமாக வந்துடும். உங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்குள்ளே தான் வின்னிங் நம்பர் இருக்குது. நான் இவ்வளோ தூரம் வந்து அங்கே அவ்வளோ தூரம் கழிச்சு கழிச்சு இங்கே கொண்டு வந்து கொடுத்துட்டேன். உங்கள்கிட்ட இத்தனை இந்த நம்பருக்குள்ளே கொண்டு வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு கழிச்சு கொண்டு வந்து கொடுத்துட்டேன். இதுக்குள்ளே ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்றதையும் பாருங்கள். ரொம்ப அதிகமான நம்பர் கொடுக்கல. மூணாம் நம்பர் மூணாம் நம்பர் எட்டாம் நம்பர் சேர்ந்தே கொடுத்துருக்கேன். ரெண்டு நம்பரில் ஏதோ ஒரு நம்பருக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அது மாதிரி ஏதாவது கணக்கு வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி நாலு அஞ்சு அஞ்சாம் நம்பர் கூட எனக்கு ரெண்டாம் பட்சம் தான். ஆறு நாலு ரெண்டு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதுக்குள்ளே உங்களுக்கு அது மேட்ச் ஆகாதாங்கிறத மேபி யாருக்காச்சும் அஞ்சாம் நம்பர் வந்து மோசமாக செட் ஆகிற மாதிரி தெரிஞ்சுன்னா சேர்த்துக்குங்க. அவ்வளோதான் சொல்லுவேன். நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த மூணு நம்பருக்குள்ளே செட்டாக இருக்குது. அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதுங்கிறத எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக இதுக்குள்ளே தான் முடியணும், இதுக்குள்ளே தான் வர வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதை தாண்டி ஒரு ரிசல்ட் வராது. நீங்கள் வேணால் முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இதுக்குள்ளே வந்து முடிஞ்சிடும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு கணக்கு வருது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக இதுக்குள்ளே தான் வரணும். ஏன்னா சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி நாலு நம்பர் காமிக்கிறோம். ஏன்னா இப்படி நாலு நம்பர் மட்டுமே அந்த இடத்துல வரணுமானா இல்லை, எனக்கு நாலு நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. சில காரணங்களுக்காக அப்படி காமிக்குது. அதே மாதிரி பி போர்டில் ஒரு சில காரணங்களுக்காக மூணாம் நம்பர் வரலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. அதே மாதிரி ஏ போர்டில் ஆறாம் நம்பர் வரலாம்னு தோணுது. ஆறாம் நம்பர் கூட வாய்ப்பு இருக்குன்னு தான் காமிக்குது. இதுக்குள்ளே உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம இங்கே கொடுத்தோம் அப்படி தான் கொடுத்துருக்கோம், மாற்றி கொடுத்தோமானா இல்லை.
உங்களுக்கு எப்படி செட் ஆகுது அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா நான் வந்து ஆல் போர்டு ஒரு மாதிரி எடுத்துருக்கிறேன். அதே மாதிரி இதில் எடுத்தாலும் நமக்கு அதான் ஒரே மாதிரி தான் கழிச்சு கழிச்சு நமக்கு என்ன கொடுத்துருக்கோம், நாலு ஆறு நாலு அஞ்சு எட்டு இதே நம்பர் தான் அங்கே கொடுத்துருக்கோம். அவ்வளோதான். என்னங்க எட்டு மூணுங்கிறது வந்து இந்த ரெண்டு ரெண்டு நம்பர் உள்ளே வரதுனால எதை ரெண்டுமே கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா. உங்களுக்கு இங்கே பாருங்கள், ஒன்றாம் நம்பர் கூட எனக்கு கொஞ்சம் ஆறாம் நம்பர் எனக்கு ஒன்பதுக்கு ஒன்றுன்னு வரக்கு ஒன்பதுக்கு ஆறுன்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் எட்டு ஒன்பது ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் அந்த நம்பர் நம்ம இங்கே வந்து, ஏன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் நம்பர் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து பதினாலு நாளாக தான் இருக்குது. ஆனால் பி போர்டும் சி போர்டும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் வந்து உங்களுக்கு எட்டாம் நம்பர் பத்தொம்போது பதிமூணு. சரிங்களா? அதனால தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்குள்ளே தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஃபேவரபுளான ஒரு நம்பர் இதில் நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு மேட்ச் ஆகுன்னு பாருங்கள். நம்ம ரொம்ப இறுக்கி பிடிச்சி கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக வின்னிங் வரும்.